இன்று ஜூன் மாதத்துடைய சலவாத் மஜ்லிஸுடைய துவாவுக்காண்டி அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையிலே அதிகமான மக்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உள்ள மஹப்பத்தின் காரணமாக அதிகமாக சலாத் ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதில் நூறு சலாத்திலிருந்து எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் சலாத்து வரை ஓதிருக்கிறாங்க. ஒருத்தர் தனியாக அவங்க குடும்பத்தை சேர்த்து எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் சலாத்து ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து சில பேர் ரெண்டு லட்சம் ஓதிருக்கிறாங்க, ஒரு லட்சம் ஓதிருக்கிறாங்க, ஆயிரம், இருபத்தாயிரம். அல்ஹம்துலில்லாஹ். இது நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம எதுக்காக வேண்டிய ஒரு மஜ்லிஸ் வச்சுருக்கோம்னு சொன்னோம்னா, ஒரு ஆர்வத்தை உண்டுவதற்காக வேண்டி. இப்போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, இவ்வளோ லட்சக்கணக்கான சலாத்தை ஓதிருக்கீங்க. இவை அனைத்தையுமே நம்ம வந்து நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் அனைத்து நபிமார்களுக்கும், அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுக்கும், அனைத்து இறைநேசர்கள் அனைவர்களுக்கும், மூமினான ஆண்கள் அனைவர்களுக்கும், நம்முடைய மூதாதையர்கள் அனைவருக்கும் இதனை நாம் ஹதியா செய்கின்றோம். அல்லாஹ் இதன் பரக்கத்தை கொண்டு அவர்களுக்கு அனைத்து விதமான பாக்கியம் தருவானாக, நமக்கும் தருவானாக. ஆமீன். கணித்துக்குரியவர்களே, அமல்களிலே மிக சிறந்த அமல் வந்து சலவாத் ஓதுதல். ஏன்னு சொன்னால், இந்த சலவாத்தை அல்லாஹ்வே ஓதுகின்றான். இன்னல்லாஹ் மலாயிகத்துக்கு யுஸல்லூன நபி, அல்லாஹ் மலக்குகளும் சலாத் ஓதுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, விசுவாசிகளே நீங்களும் சலவாத் ஓது என்று அல்லாஹ் நம்மை ஏவியிருக்கின்றான். ஆகவே மாபெரும் ஒரு மஜ்லிஸ். அதனால் நாம் யாரெல்லாம் எந்த நோக்கத்திற்கான ஓதியிருக்காங்களோ அதன் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு இந்த மஜ்லிஸிலே யாரெல்லாம் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த சலாத்தை ஓதிக்கிறார்களோ அவர்களை அனைத்து நோக்கத்தையும் நிறைவேற்றி வைப்பாயாக. முஸ்லிம் சமுதாயத்துக்கு வெற்றி தருவாயாக, பலஸ்தீன் மக்களுக்கு வெற்றி தருவாயாக. யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் கடன் இருக்கிறதோ கடனை இல்லாமல் ஆக்குவாயாக, நீக்குவாயாக. பிள்ளை இல்லாதவருக்கு பிள்ளைகளும், ஆண் பிள்ளை இல்லாதவருக்கு ஆண் பிள்ளையும், பெண் பிள்ளை இல்லாத பெண் பிள்ளையும், மணமகன் இல்லாதவர்களுக்கு மணமகளையும், மணமக ம மகள் இல்லாதவருக்கு மணமகளையும் தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உன் கிருபை கொண்டு வாழ்க்கையிலே பரக்கத் செய்வாயாக, வருமானத்திலே பரக்கத் செய்வாயாக, அனைத்து ஆரோக்கியத்தையும் தந்து அருள் புரிவாயாக, இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்கியல் புரிவாயாக. உனக்கு எல்லா புகழும்.
கணித்துக்குறியிலே இது யாரெல்லாம் ஒரு லட்சத்துக்கு கீழே ஒதுக்கிறாங்களோ அவர்களுக்கு யா ரஸ்ஸாக் யா ஃபத்தாஹ் என்று சொல்லக்கூடிய திக்ரை காலை மாலை முந்நூற்றி ஒரு தடவை ஓதி நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாட்டியும் நூறு தடவை ஓதி துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ரிஸ்காகப்பட்டது, வாழ்க்கை ரிஸ்க்கு, உங்களுடைய வளம் இவையெல்லாம் பெருகும். யா ரஸ்ஸாக் யா ஃபத்தாஹ். யாரெல்லாம் ஒரு லட்சத்துக்கு மேலே ரெண்டு லட்சம் ரூபா ஓதிருக்கிறாங்களோ அவர்களுக்கு யா மாலிக்குல் முல்க், மாலிக்குல் முல்க்னு சொன்னால் அரசனுக்கெல்லாம் அரசனே, இதை நீங்கள் ஓதி காலை மாலை முந்நூறு தடவை ஓதிட்டு ஒவ்வொரு தொழுகை பின்னாடி நூறு தடவை நூறு தடவை ஓதிட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் கேட்ட அனைத்துமே கிடைக்கும். அடுத்ததாக இரநூறுக்கு மேலே யார் ஓதிருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் யா ஹையூ யா கையூம் பிரஹமத்துக்கு அஸ்தகீஸ், இது மிக சிறந்த உயர்ந்த திக்ர். இதை நீங்கள் காலையில் நூறு தடவையும் மாலையில் நூறு தடவையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி பத்து தடவையும் ஓதி துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்களுடைய துவா, உங்களுடைய நாட்டம் அனைத்தும் நிறைவேறும். கணித்துக்குறையிலே இன்னும் அதிகமான பேர் த இதில் சேர்த்துருக்கிறீங்க. அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்லக்கூடிய விஷயம்னு சொன்னால் அதிக அதிகமாக நீங்கள் சலாத் ஓதுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் என் மீது சலாத் ஓதுறாங்களோ அவர்களுக்கு என்னுடைய சிபாரிசு சத் வாஜிபாகி விட்டதுன்னு சொன்னாங்க. ஒரு தடவை ஓதுனாவே சிபாரிசு வாஜிபாகிறது. லட்சக்கணக்கில் ஓதுனா அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய பாக்கியம். மறுமையிலே மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு அல்லாமல் யாரும் சொர்க்கம் அடைந்துட முடியாது, உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியாது. அந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தாலா என்ன சொல்லப்போனால் நபிசா சிபாரிசு கிடைச்சா மட்டும்தான் கேள்வி கணக்கே தொடங்கும். அவ்வளோ பெரிய மக்காமே முஹம்மது என்று சொல்லக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஆகவே கணித்துக்குரியவர்களே, அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நம்ம சலவாத்து ஓதி அதன் காரணமாக இம்மை அது சலாத்து ஓதி கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். சலாத்து ஓதி முடிச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை விளையாட கேளுங்க. இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அமைச்சிட்டீங்கன்னு சொன்னால் இம்மை வெற்றி சரியாகும். அந்த நேரம் தொழுகை, அந்த நேரம் தொழுங்க. சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுக. அது மாத்திரம் இல்லாமல் தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபி தொழுகையை விடாமல் தொழுங்க. கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. அண்டை வீட்டுக்கார உற்றார் ஒன்றுக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. நன்மையான விஷயங்கள் இது. தீமையான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். புறம் பேசுகிறது, திட்டுறது, மற்றவருடைய பொருளை அபகரிக்கிறது, திருடுறது, விபச்சாரம் செய்கிறது, மது குடிப்பது, இணை வைப்பது, செய்வினை செய்வது, கொலை கொலை கொள்ளை, தற்கொலை, இதுபோல் சூதாட்டம், இதுபோல் தீ தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்களும் நன்மையை செய்யுங்க, தீமையை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். நன்மை ஏவுங்க, தீமையை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் நபிசா சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்படி வேதனை இறங்குச்சு சொன்னால் அப்போ நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். இதன் அர்த்தம் என்னன்னு சொன்னால், நன்மை ஏவி தீமையை தடுக்கும் காலமெல்லாம் நம்முடைய துவா கபூலாகும், அல்லாஹ்வுடைய வேதனை விட்டு பாதுகாக்கப்படுவோம். ஆகவே நமக்கு என்ன தேவை இருக்குன்னு சொன்னால், நம்ம தேவை நிறைவேறுவதற்கு நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு இருங்க. அதிகமாக திக்ர் செய்யுங்க, ஸலாத் ஓதுங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்கள் அனைத்து தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இம்மை மறுமையில வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.